Ayyanar Thunai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம நிலாவுக்கு சர்டிபிகேட் ஏற்பாடு பண்ணியிருந்தார் இல்லையா நம்ம Chozhan. இப்ப அந்த யூனிவர்சிட்டியில நிலாவை கூப்பிட்டு சர்டிபிகேட்டையும் கொடுத்துட்றாங்க. இதனால நிலாவுக்கு பயங்கர சந்தோஷமா ஆயிடுது. ஏன்னா எதுவுமே கிடைக்காம ரொம்ப தள்ளாடிக்கிட்டு இருந்த நம்ம நிலாவுக்கு தான் படிச்ச சர்டிபிகேட் கிடைச்சிருச்சு இல்லையா? அதை வச்சு எப்படியாச்சும் வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற சந்தோஷத்துல Nila துள்ளி குதிக்கிறாங்க. சர்டிபிகேட்டை பார்த்த உடனே தன்னையும் மறந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. நம்ம சேரனையும் கூப்பிட்டு சேரனை கை கொடுக்க சொல்லி கையெல்லாம் கொடுத்து குலுக்குறாங்க. Cheran இதை பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா முதல் முறையா வந்து பாத்தீங்கன்னா சேரனை வந்து பாத்தீங்கன்னா நம்ம Nila வந்து ரொம்ப thanks சொல்றாப்ல இல்லையா? ஸோ இது வரைக்கும் Cheran மேல கோவம் தானே பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? நம்ம நிலாவுக்கு Cheran மேல விருப்பம் வருமா வராம போகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.